ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினெட்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் ஒன்று ஒன்றா. இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிரன் துலாத்திலையும் ஆட்சி பெற்று போயிருக்கார். செவ்வாயும் புதனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் புத பகவானும் வந்து எட்டாம் இடத்துல, அதாவது விருச்சிகத்தில், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான். ஏன்னா தனுர் மாதம் பிறந்துடுறது இந்த இந்த நாள்லேருந்து, அதாவது பதினேழாம் தேதி போன வாரம் கடைசியிலேயே பிறந்துடுறது, இந்த வாரம் பிறந்ததுனால தனுர் மாதம் பிறந்துடுறது. மார்கழி மாதம் ஃபுல்லுமே வந்து மார்கழி கொண்டாட்டங்கள் தான். இந்த வாரம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறதும், ராகு பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கார். இதுதான் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி நாலாம் பாதத்திலிருந்து, அவிட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் கும்பராசியிலிருந்து ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபராசியில் வருது. இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான வாரங்களாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினெட்டாம் தேதி அன்றைக்கே சஷ்டி விரதம். சஷ்டி ச அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாள். குழந்தை பிராப்திக்காக வந்து சஷ்டியில் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதை தவிர எதிராளிகளை வெற்றி கொள்வதற்காக சஷ்டியில் விரதம் இருப்பதும் மிகவும் பெரிய ஏற்றம். இந்த வாரத்தில் இருபதாம் தேதி சனி பெயர்ச்சி, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பெயர்ச்சி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது. அதனுடைய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள். ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு ஏற்றம் என்ன ஒரு மாற்றம் வரக்கூடும் அப்படின்றத போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த வாரம் பார்த்தேனால் இருபத்தி மூணாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, அதாவது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் இருக்கிறதுலே ஏகாதசி இதுலேயே வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது மிகப்பெரிய விசேஷம். ஃபுல்லாக உண்ணா நோன்பு இருக்கிறது, அதாவது இப்போ எந்த ஒரு இதுவும் சாப்பிடாமல் இருந்து அடுத்த நாள் காத்தால துவாதசி பாரணை பண்ணுறது தான் விசேஷம். வைகுண்ட ஏகாதசிக்கு ராத்திரி மொத்தம் முழிச்சுன்னு இருக்கிறதும் ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப இதுவாக இருக்கும், அதாவது திருக்கோலமாக இருக்கும்.
இந்த வைகுண்ட ஏகாதசி வைணவர்களிடையே ஒரு பெரிய ஏற்றமான காலம். இந்த வைகுண்ட ஏகாதசியை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா சுக்லபட்சத்தில் வரக்கூடிய பதினோராம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபட்ச பதினோராம் நாள் வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு பிறகு வந்து பிரதோஷம், அதாவது இந்த வாரத்தினுடைய அதாவது இருபத்தி நாலாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றம். அதாவது சிவரா ஒரு ஒரு மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தையும் சிவராத்திரின்னு சொல்லுவாள். அதாவது பிரதோஷ காலம் இது சாயந்தரம் அஞ்சரை அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலும் உண்டான காலகட்டத்தில், அதாவது சந்தியா காலத்தில் வந்து தீபாராதனை கட்டுவா. அதை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றத வச்சுப்பா. அந்த இது அதாவது பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து அன்னைக்கு சிவபெருமானை சேவிச்சுட்டு அதற்கு பிறகு தான் வந்து அந்த விரதத்தை முடிக்கிறது வழக்கம். இந்த மாதிரியான விரதம் இருக்கும் பட்சத்தில் வந்து அவர்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வாரம் இல்லைன்னா வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரிலாம் விரதம் இருக்கக்கூடியவாள்லாம் இருக்கா. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரி, இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது சந்திர சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா இந்த வாரத்தில் யாருக்கு சந்திராஷ்டமம் வந்ததுனாலும் அகத்திக்கீரை கட்டு வாங்கிட்டு போய் கொடுங்க. ஏன்னா இந்த வாரம் பெரிய துவாதசியும் வருது. அதனால் கண்டிப்பாக கோசாலைக்கு போய் அகத்திக்கீரை வாங்கி கோசாலையில் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்நாளில் வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். எல்லா விதமான தடங்கள் நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. உங்களுடைய பிறந்த ஊர், அதை தவிர உங்களுடைய நேம், தந்தை பெயர், தாயார் பெயர் கொடுத்தேன்னா உங்களுடைய சார்ட்டை போட்டுட்டு ஏதாவது சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது லக்ன சந்தியோ ராசி சந்தியோ நட்சத்திர பாத சந்திகள் இருக்கா என்னன்றதை பார்க்கணும். பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்களுடைய இன்றைய கோல்சார நிலையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றதையும் சொல்லி எந்த அளவுக்கு எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன்.
சரி, இப்போது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா மூணு எட்டின் அதிபதி மூணாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் உங்களுடைய இளைய சகோதரன் மூலியமாக நல்ல ஒரு ஒற்றுமையும் ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனகாரகன் தனஸ்தானத்தை தனஸ்தான அதிபதியை பார்க்கறது பெரிய விசேஷம். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. பணம் வந்து டேப்பில் வர்ற ஆயில் மாதிரி கொட்டும், பிசுரே இருக்காது. அந்த அளவுக்கு பணத்தட்டுப்பாடுகள் நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுற்று அதாவது ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்திலேருந்து உங்களெல்லாம் கையில் பிடிக்கவே முடியாது. ஏன்னா அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்துக்கும் போயிடுறார். ஆறாம் இடத்துக்கு போகிறது அப்படின்றது வந்து உங்களுக்கு எதிரிகளே அற்ற நிலை ஆகிடும். எந்த ஒரு காலகட்டத்திலும் உங்களை வீழ்க்க வீழ்த்த முடியாத அளவிற்கு மிகுந்த பலம் படைத்தவராகிடுவீங்க. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து, அதாவது பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது பத்தொன்பதாம் தேதி ராத்திரி ஒரு ஒன்பதே கால் மணி வரலும் இருக்கார். அந்த காலகட்டத்தில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வேலையில் வந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். எப்போ அப்படின்னா இந்த வாரத்தில் வந்து பத்தொன்பதாம் தேதி ராத்திரியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. இதை தவிர பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதாவது மாற்று மதத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த நியூராலஜி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மருத்துவம் சம்பந்த, அதுவும் வந்து கம்ப்யூட்டர் சம்பந்த, கம்யூனிகேஷன் சம்பந்த, ஆர்ட் டைரக்டர்ஸ் அவளுக்கு பெரிய ஏற்றம். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாசிக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகுது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலுமே உங்களுக்கு நல்லது. ஏன்னா எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருந்தால் பொதுவாகவே சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். இருந்தாலும் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால வெளிநாட்டிலிருந்து திடீர் பணம் வர வரும். ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் குருச்சந்திர யோகமும் இருக்குது. அதனால் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்குது. புதுசாக அதுக்கு போய் ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வருவீங்க, டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி. என்னென்னா இது மார்கழி மாதத்தில் சொல்கிறாரு ஐயா மார்கழி மாதத்தில் சொல்கிறாருன்னு இல்லை, மார்கழி மாதத்தில் போய் அந்த வீடு பிடிச்சிருக்கு இந்தாங்க ஒரு முன்பணம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க. தை மாதத்தில் அதுக்கு உண்டான ஆச்சாரத்தெல்லாம் போட்டு வருவீங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. அது வந்து இருபத்தி நாலாம் தேதி கார்த்தாலிருந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று போகிறார். பதினொன்றாம் அதிபதி பதினொன்றுக்கு பதினொன்றில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். தந்தையின் மூலியமாக அபரிமிதமான யோகம். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். மேல் படிப்பு படிப்பதற்கான ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து நீங்கள் இந்த கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவெண்காடு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரத்தில் பொதுவாகவே இந்த ஷேர் மார்க்கெட்டில் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு அந்த மாதிரியான தொழில் பண்ணுறவா, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு ப்ர இந்த ஃப்ரீலான்சராக பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலம். பொதுவாகவே இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு இப்போ பெரிய எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது.